ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், ஜோதிட ரீதியாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கன்னிராசி என்பவர்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருப்பது சொல்லப்படுது. அப்படி கன்னிராசிக்காரர்களுக்கான குணங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்க புதனின் தாக்கத்தில் இருப்பதால் எப்பொழுதுமே அறிவுத்திறனில் பிரகாசமானவர்களாக திகழ்வாங்க. புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இளவரசன் என்று அழைக்கப்படுது. கன்னிராசியை இந்த கிரகம் ஆள்வதால் எப்பொழுதும் அறிவுல சிறந்தவர்களாக தான் இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். தூய்மையை அதிகம் விரும்புவாங்க. வாசிப்பு பழக்கத்தை விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையோடு நேரத்தை செலவிட அதிகமாக விரும்புவாங்க. எப்பொழுதுமே மற்றவர்களோடு அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கன்னிராசிக்காரங்க நேர்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பாங்க. மிகுந்த பொறுப்போடு இருப்பதால் அவர்கள் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக காணப்படுவாங்க. கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவங்களாகவும் திகழ்வதால் வேலையில் ஒரு பெரிய இடத்துல தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு உறவில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆழமாக சிந்திப்பாங்க, விவரமாக இருப்பாங்க. ஒருவர் மீது காதல் கொள்ளும் பொழுது எச்சரிக்கையோடு செயல்படுவாங்க. நேர்மையான மதிப்பு மிகுந்த துணையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவர்களின் துணையை மேம்படுத்தவும் வெற்றி பெற வைப்பதும் உதவிகரமாக இவங்க எப்பொழுதுமே காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல நேர்மையான குணங்களை கொண்டிருந்தாலும் கன்னிராசிக்காரங்க தங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் மட்டுமே சில விஷயங்களை வச்சுக்குவாங்க. மற்றவங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தால் அவர்கள் உறவில் சிறிது இடைவெளிகள் இருந்து கொண்டே இருக்கும். பெரிதாக யாரிடமும் நெருக்கமாக இல்லாமல் போயிடும். மற்றவர்களை அதிகமாக விமர்சிப்பதன் மூலமாக அடிக்கடி மன அழுத்தத்தை இவங்க பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குவதில் சிறந்தவர்களாக இவங்க காணப்படுவாங்க. நல்ல கற்றல் திறனை கொண்டிருப்பதால் எப்பொழுதுமே தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாகத்தான் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. மேலும் இவங்க கிட்ட ஒரு விஷயம், அதாவது ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் என்ன கற்றுக்கிட்டோமோ அதை மற்றவங்களுக்கும் அப்படியே சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஆசை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட இவங்க மற்றவங்களுக்கு ப்ராங்காக சொல்லிடுவாங்க. ஒவ்வொருத்தங்க தொழிலோட ரகசியத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் அனுபவ ரீதியாக கற்றுக்கிட்டாங்களோ எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க, புத்திசாலிங்க. இவங்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறது அரிதான ஒரு விஷயந்தான். அவ்வளோ அவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பதனால இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களில் ஆதிக்கமிக்க சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி முக்கியமானதாக பார்க்கப்படுது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வதற்கு இடம் இருக்குங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களாகவே வக்கர கதியிலிருந்து வருகிறார். விரைவில் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதனால பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கு பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்கு சனி பகவான் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி. அதே போல உங்க கடன், நோய், பகை ஆகியவற்றிற்கு அவர்தான் அதிபதி. தற்போது அவர் உங்க ராசிக்கு ஏழாவது இடத்துல வக்கரகதியில இருக்கிறாரு. இதன் மூலமா நீங்க நினைத்ததற்கு நேர்மாறான விஷயங்கள் நடந்திருக்கும், காரியங்கள தடைகள் இருந்திருக்கும். மேலும் வக்கர நிவர்த்தியால கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாகவே தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்கும். சுப காரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. மேலும் இதனால புத சுக்கிர யோகம் செயல்படும். இந்த காலகட்டத்தில் புதிய பாதை புலப்படும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய வெற்றி பெறுவீங்க. இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி அமைதி கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதுணையாக இருப்பாங்க. கடன் சுமை குறையும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் வந்து சேரும். உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால எல்லா வழியிலுமே நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லைங்க.
மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதே சமயத்தில் கார்த்திகை இரண்டு முதல் வக்ரம் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் கைக்கூடி வர நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் வழிவகுத்து கொடுப்பாங்க. கல்யாண முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கீங்கன்னா அதில் நல்ல பலன் கிடைக்கும். கடமையை செவனேன்னு செஞ்சு புகழ் பெறுவீங்க. தாயின் உடல்நலம் சீராக இருக்கும். இடம் பூமி வாங்க முயற்சி கைக்கூடி வரும். பத்திரப்பதிவில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மொத்தத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் வெற்றி ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் மிகுந்த நற்பலன்களை கிடைக்கச் செய்வார். குறிப்பாக சகோதரர் ஒற்றுமை பலப்படும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த அரசல் புரசல் மாறப்போகுது. மேலும் கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிக கவனமாக செயல்பட வேண்டிய நேரமாக பார்க்கப்படுது. மேலும் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மன உறுதியும் குறைய கொடுங்க. வருமானம் வரும் வழியில் குறுக்கீடுகள் நிறைய வரும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் அதே கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான காலம் பிறக்க போகுது. தொட்டது துவங்க போகுது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. இல்லத்தில் கெட்டி மேலும் கொட்ட போகுது. கேட்ட இடத்துல உதவிகள் நிறைய கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த குறுக்கீடுகளும் நீங்க போகுது. துணையாக இருப்பவங்க தோள் கொடுத்து நிற்பாங்க. பணிபுரியும் இடத்துல சலுகைகள் நிறைய கிடைக்க பெற்று ரொம்ப சந்தோஷமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சம்பள உயர்வு பற்றி தகவல் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிலையான வருமானமும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் டிசம்பர் நான்கு, ஐந்து, ஒன்பது. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன மாதிரி நடக்க போகுது, சனி வக்கர நிவர்த்தியால் என்னென்ன விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற இரு தகவலையுமே நான் உங்களுக்கு இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.